வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கோடிக்கணக்கில் மாயமான அரசாங்க பணம் சிக்கிய மைத்ரி. ஈரான் தாக்குதலில் சுக்குநூறான இஸ்ரேலின் அறிவியல் சாம்ராஜ்யம். நல்லூர் பிரதேச சபைக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. சுகாதார சீர்கேட்டுடன் காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்த உரிமையாளருக்கு தண்டம். மலையக மக்களின் காணி மற்றும் வீட்டுரிமைக்கான அமைதி வழி போராட்டம். முல்லைத்தீவில் மாயமான கடற்றொழிலாளர் குறித்து மனு கையளிப்பு. இஸ்ரேல் ஈரான் போரின் பாதிப்புகளை முற்றிலும் தவிர்க்க முடியாது, பிமல் ரட்நாயக்க. இஸ்ரேல் ஈரான் போர் தொடர்பில் போலி தகவல்கள் பரப்பும் இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இருபத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எப்பாவல கூட்டுறவு சங்கத்தின் துணைத் தலைவர் பி வி லக்ஷ்மன் ஜெயவர்தன இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனாதிபதி அலுவலகத்திற்கு செய்யப்பட்ட கோரிக்கையை தொடர்ந்து தமது சங்கத்திற்கு சொந்தமான நிலத்தில் ஒரு மாநாட்டு மண்டபத்தை நிர்மாணிப்பதற்காக இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த கட்டுமானம் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரியில் ஆரம்பித்தது. இருப்பினும் வளாகத்திலிருந்த பல வியாபார தளங்கள், கதவுகள், ஜன்னல்கள், கூரைத்தகடுகள் மற்றும் இருக்கைகள் அகற்றப்பட்ட பின்னர் காணாமல் போயுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மதிப்பிடப்பட்ட செலவு நூற்று முப்பது மில்லியன் ரூபாய்களாகும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இருபத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அந்த திட்டம் முழுமையடையாமல் உள்ளது என்று முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் மிக பாரிய விஞ்ஞான ஆய்வகம் அழிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் இஸ்ரேல் போர் தீவிரமடைவதை குறிக்கும் வகையில் உலகளாவிய முக்கிய விஞ்ஞான ஆய்வுத்தளமான இஸ்ரேலின் வைஸ்மேன் அறிவியல் நிறுவனம் மீது ஏவுகணை தாக்குதல் நடந்துள்ளது. இதில் ஐம்பது மில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆய்வுகள் நாசமாகியுள்ளன. இஸ்ரேலின் ரொஹோவோத் பகுதியில் உள்ள இந்த நிறுவனம் நியூரோ வளர்ச்சி குறைபாடுகள், புற்றுநோய் மற்றும் இதய நோய்கள் தொடர்பான ஆய்வுகளில் முன்னணியில் இருந்தது. இரண்டு முக்கிய கட்டிடங்கள், நாற்பத்தி ஐந்து ஆய்வுக்கூடங்கள், ஆயிரக்கணக்கான மாதிரிகள் மற்றும் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக சேகரிக்கப்பட்ட விஞ்ஞான தரவுகள் முழுவதுமாக அழிக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் இஸ்ரேலின் அறிவியல் மரபுகளுக்கு எதிரான மிக பாரிய இழப்பாக கருதப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது உலகளாவிய அறிவியல் சமூகத்திற்கு ஒரு பெரும் பின்னடைவு என்றும் அறிவியல் வளர்ச்சியில் இஸ்ரேல் பெரும் பங்கு வகித்து வந்தது என்பதற்கான கடுமையான எதிரியல் தாக்கம் என்றும் விஞ்ஞானிகள் வலியுறுத்தியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. காரைக்கால் சிவன் கோவிலுக்கு அருகாமையில் நல்லூர் பிரதேச சபையினால் கொட்டப்படும் திண்ம கழிவுகள் உடனடியாக அகற்ற வேண்டும் என்று நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் குப்பை சேமிக்கும் இடத்தில் மருத்துவ இலத்திரனியல், ரசாயன பொலித்தீன், பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவுகளை தரம் பிரிக்காமல் பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக கொட்டப்பட்டு வந்துள்ளன. இதன் காரணமாக அப்பகுதி மக்கள் சுத்தமான காற்றை சுவாசிக்க முடியாமல் துர்நாற்றம் வீசியும் நிலத்தடி நீரை சுத்தமாக குடிக்க முடியாமலும் நிம்மதியாக உறங்க முடியாமல் வசிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. எனினும் இதுவரையிலும் காத்திரமான முடிவு எடுக்கப்பட முடியாத நிலையில் ஒரு வாரத்திற்கு முதல் அப்பகுதி திண்ம கழிவுகள் அடையாளம் தெரியாத ஓரால் எரியூட்டப்பட்ட நிலையில் மாவட்ட செயலகத்தின் முன்பு ஊர் மக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு அரசு அதிபரிடம் மனு கையளிக்கப்பட்டிருந்தது. அதேவேளை சட்டத்தரணி நவநீதனால் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்து மேற்படி பிரச்சினை ஒரு பொது தொல்லையாகவும் சூழல் மாசடையக்கூடிய வகையில் காணப்படுகின்றமை தொடர்பிலும் வாதம் முன்வைக்கப்பட்டது. விசாரணையை யாழ்ப்பாணம் நீதவான் லெனின்குமார் முன்னெடுத்திருந்த நிலையில் குப்பைகள் கொட்டப்படக்கூடாது என்றும் அங்கிருக்கும் குப்பைகளை பிறிதொரு இடத்திற்கு அகற்ற வேண்டும் என்றும் அதிரடி தடை உத்தரவு பிறப்பித்தார். இந்த நிலையில் கோவிலுக்கு அருகாமையில் குப்பை கொட்டப்படுகின்றது என்று கடந்த வாரம் சமூக செயற்பாட்டாளரான லோ கோகிலன், சித்தார்த்தன், வத்சாங்கன், சிவசங்கர், நவநீதன் ஆகியோரால் சட்டத்தரணி நவநீதனூடாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. உடையார்கட்டு பகுதியில் சுகாதார சீர்கேட்டுடன் காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்த உரிமையாளருக்கு சுமார் நாற்பதாயிரம் தண்டப்பணம் விதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட உடையார்கட்டு பகுதி, புதுக்குடியிருப்பு மற்றும் வள்ளிபுனம் பகுதியில் அமைந்துள்ள பிரபல விற்பனை நிலையங்கள் மீது திடீர் சோதனை ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அத்தோடு மருத்துவ சான்றிதழ் இல்லாமை, உணவு வளாகங்கள் தொப்பி ஏப்ரன் இல்லாமை, முகச்சவரம் செய்யாமை, தண்ணி பகுப்பாய்வு சான்றிதழ் இன்மை, கழிவு தொட்டியின்மை, அனுமதி பெறப்படாது இயங்கிய விற்பனை நிலையம் உரிமையாளர்களுக்கு எதிராக நேற்று மேலதிக நீதவான் நீதிமன்றில் உடையார்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரதாசினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது உரிமையாளர்களை குற்றவாளியாக இனங்கண்ட நீதிமன்றம் நாற்பதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதித்ததுடன் கடுமையான எச்சரிக்கையும் வழங்கப்பட்டிருந்தது. குறித்த சோதனை நடவடிக்கைகளில் உடையார்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரதாஸ், வள்ளிபுனம் பொது சுகாதார பரிசோதகர் ரொய்ஸ்டன் ஜோய் ஆகியோர் இணைந்து மேற்கொண்டிருந்தனர். மலையக மக்களின் காணி உரிமைக்கான இயக்கத்தின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் ஹட்டன் நகரில் காலை பத்து மணிக்கு நடைபெற இருக்கின்ற அமைதி வழி போராட்டத்திற்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முழுமையான ஆதரவை வழங்கும் என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். மலையக மக்களின் விடுதலைக்கு காணி உரிமை என்பது அடிப்படையானதாகும். காணி உரிமைதான் எமது மக்களை தலைநிமிர்ந்து வாழ வைக்கும். ஆகவே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் காணி உரிமைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கி செயற்பட்டு வருகின்றமையை அனைவரும் அறிவார்கள். அந்த வகையில் நான் நாடாளுமன்ற உறுப்பினராகிய நாள் தொடக்கம் தொடர்ச்சியாக பல்வேறு முறை இந்த மக்களின் காணி உரிமைக்காக நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்திற்கு வெளியிலும் பலமாக குரல் கொடுத்து வருகின்றேன். இந்த போராட்டம் கடைசி மலையக தமிழனுக்கும் காணி உரிமை கிடைக்கும் வரை தொடரும். காணி உரிமை தொடர்பாக நான் அமைச்சராக இருந்த காலப்பகுதிகளில் இரண்டு அமைச்சரவை பத்திரங்களையும் சமர்ப்பித்திருந்தேன். மலையக மக்களின் காணி உரிமை தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசோடு இணைந்து செயற்படுகின்ற அனைத்து சக்திகளையும் இணைத்துக் கொண்டு காணி உரிமை கோஷத்தை இந்த நாடே கேட்கும் அளவிற்கு கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் மலையக சமூகத்துக்கு இருக்கின்றது. ஆகவேதான் நாளை நடைபெற இருக்கின்ற காணி உரிமை தொடர்பான அமைதி வழி போராட்டத்திற்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சார்பில் முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்குவோம் என தெரிவித்துள்ளார். சட்டவிரோத கடற்றொழிலாளர்களின் அடாவடித்தனத்தை கண்டித்தல் தொடர்பான மனு ஒன்று முல்லைத்தீவு கடற்றொழிலாளர் சமூகத்தினரால் மனு கையளிக்கப்பட்டது. முல்லைத்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோதமாக தொழில் செய்பவர்களின் அடாவடித்தனம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் கடற்றொழிலுக்கு சென்ற கடற்றொழிலாளர் ஒருவர் மாயமாகியமை தொடர்பில் பல சந்தேகங்கள் இருப்பதாக கடற்றொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சட்டவிரோத தொழிலாளர்களின் அடாவடித்தனத்தை கண்டித்தல் தொடர்பாக முல்லைத்தீவு அரசாங்க அதிபருக்கான மனுவை மேலதிக அரசாங்க அதிபர் எஸ் குணபாலனிடம் முல்லைத்தீவு மாவட்ட மீனவர் சமூகத்தினர் ஒப்படைத்திருந்தனர். குறித்த மனுவில் மேற்படி எமது கடற்றொழிலாளர் சமுதாயம் கடலில் தொடர்ந்தும் சட்டவிரோத தொழிலாளர்களினால் அச்சுறுத்தப்பட்டும் எமது தொழில் உடைமைகள் சேதப்படுத்தப்பட்டும் இறுதியாக உயிர் பாதிப்புகளுக்கும் உள்ளாக்கப்பட்டுள்ளோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தடயவியல் போலீசார் மாயமான நபரின் படகில் காணப்பட்ட இரத்தக்கரையினை பரிசோதித்து மனித இரத்தம் எனவும் உறுதிப்படுத்தியுள்ளதாக கடலில் மாயமாகிய நபரின் சகோதரன் தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே தொடரும் போர் நிலைமை காரணமாக பொருளாதார மற்றும் பிற விளைவுகளை முழுமையாக தவிர்ப்பது சாத்தியமில்லை என்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இத்தகைய மோதல்களின் போது மோதல் இடம்பெறும் வலயங்களில் தங்கியுள்ள இலங்கை பிரஜைகளின் பாதுகாப்பினை உறுதி செய்வதற்கான முனைப்புகளை எடுப்பது சாத்தியமானதோரே தவிர ஏனைய பாதிப்புகளை கட்டுப்படுத்துவது சாத்தியமற்றது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ஈரான் இஸ்ரேல் மோதல் Colombo துறைமுகத்தில் கொள்கலன் நெரிசலை ஏற்படுத்தக்கூடும் என்ற அபாயத்தை அவர் சுட்டிக்காட்டினார். கொள்கலன் போக்குவரத்தில் பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். காசா பிரச்சினை மற்றும் ஈரான் இஸ்ரேல் மோதல் ஒன்றோடொன்று தொடர்புடையவையாக இருக்கலாம் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலும் பலஸ்தீனும் தனித்தனி நாடுகளாக காணப்பட்டதாகவும் சில நாடுகளின் அரசியல் நோக்கங்களின் காரணமாக இந்த இரு நாடுகளும் மீண்டும் சேர்க்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். இன்றைய உலகில் காசா என்பது மீதமுள்ள கடைசி காலனியாக இருக்கக்கூடும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்த நேரத்தில் ஒரு அரசின் நடவடிக்கைகள் காரணமாக அந்த நாட்டின் மக்களை வெறுப்பது தவறானது என்று அமைச்சர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் சமகால போர் நிலைமை குறித்து தவறான தகவல்களை தவிர்க்குமாறு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார கேட்டுக் கொண்டுள்ளார். இஸ்ரேலின் தற்போதைய போர் நிலைமை மற்றும் எதிர்கால சூழ்நிலைகள் குறித்து மிகவும் தவறான தகவல்களை கொண்ட குரல் பதிவுகளை பல இலங்கையர்கள் தங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து வருகின்றனர். ஏவுகணை தாக்குதல் மற்றும் அவற்றிலிருந்து எவ்வாறு பாதுகாப்பது என்பது குறித்த தகவல்களை இஸ்ரேலின் பாதுகாப்பு படைகளான பி ஐ பி ஏ மற்றும் வெளியுறவு அமைச்சு தொடர்ந்து புதுப்பித்து வருகின்றன. இதனால் இதுபோன்ற உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புவதையும் நம்புவதையும் தவிர்க்குமாறு இலங்கையர்களிடம் தூதுவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல்கள் தொடர்பில் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் தயாரிக்கப்பட்ட பல காணொளிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. இதனை உண்மையென பல இலங்கையர்கள் தமது சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வருகின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.